மிருகசிரஷை நட்சத்திரம் மிருகசிரிஷன் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு எப்போதும் பாத்தீங்கன்னா ஒன்னு இவங்களுக்கு குழந்தையால் ஒரு பிரஷர் இருக்கும் இல்ல பணத்தால பிரஷர் இது ரெண்டு பிரஷர் தான் இவங்களுக்கு குரு புரியுதுங்களா இவங்க ரெண்டு பேணியும் சமாளிக்கிறதே இவங்க பெரும் செய்ய குழந்தைகளோட நலன் அதிகமாக பேணிக்காக இல்லைனாக்கா பண தேடு ஒன்று கிடைச்சா ஒன்று கிடைக்காது ஒன்று குழந்தை இதாக பணம் பிரச்சனை வரும் பணம் கம்ஃபர்டாக இருந்துச்சுன்னா குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் ஏதோ ஒரு பிரச்சனைகள் ஏற்படும் ஸோ இரண்டையும் பேலன்ஸ் பண்ணுவது இவங்க வாழ்க்கையில் பாதி காலம் முடிஞ்சிடும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னு நம்ம பார்க்க போகிறோம் ஏன்னா இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான காலகட்டம் ஏன்னா எதிர்பார்த்த சூழ்நிலைகளை எதிர்பார்க்க ஒத்துழைப்பு என்பது இருக்கும் நிறைய பேருக்கு என்னென்னாக்கா பயணங்கள் என்பது இருக்கும் இல்லை என்றால் விரயமாறும் ஒன்றும் பயணம் பண்ணுவாங்க இல்லை விரயம் பண்ணுவாங்க சூழ்நிலைகளால நிறைய பேருக்கு விரயங்கள் ஏற்படும் இல்லைன்னா சில பேருக்கு நிறைய முதலீடு பண்ணுவோம் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா ஒரு இடம் வாங்கி போடலாமான்ற ஒரு எண்ணம் எல்லாமே வரும் ரியல் எஸ்டேட் துறையில போய் ஏதோ ஒரு ஈடுபாடு இருக்கும் இல்லை இடம் விற்பது ரியல் எஸ்டேட் துறையில இவங்களை வந்து ஏதோ ஒரு விஷயத்துல இன்வால்வ் பண்ணும் அதுக்காக பயணங்கள் செய்வாங்க சூழ்நிலைகளால உங்களுக்கு சில சில ஆதாயமான விஷயங்கள் நிறையவே இருக்குன்னு சொல்லப்படும் மேலும் ஏனெனக்கா குருபவான் பார்த்தீங்கன்னா இப்போ ராசியில் மூணுல இருக்கிறதுனால அதாவது கடகராசியில குரு பகவான் பெயர்னால பொருளாதார முயற்சிகளால் இவங்களுக்கு ஒரு ஆதாயம் இருக்குது குறிப்பாக ஒன்று ரெண்டு பாதங்களில் இருக்கக்கூடிய மிதன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விதத்தில் தங்கம் சார்ந்த விஷயம் ஒரு பிரச்சனைக்குரியதற்கு தொலைவதற்கு வாய்ப்பு இருக்குது இல்லை நிறைய பேர் நகை கடன் அதே மூன்று நான்கு பாதத்தில் இருக்கக்கூடிய ராசி மிதன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசசி நட்சத்திரக்காரங்கள் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும் இன்னைக்கோ ஒரு விஷயங்களை செஞ்சுருப்பாங்க அதுக்கான பணம் வர இந்த காலகட்டத்தில் நிரப்போம் உங்களோட வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் ஒரு பொருளாதார ஆதாயம் கிடைக்கும் தொழிலில் ஏற்கனவே ஏற்பட்ட அந்த விஷயங்கள் மூலயமாக ஏற்கனவே வர வேண்டிய பெண்டிங் ஏதாவது காசு அந்த வரக்கூடிய ஒரு வருமான இருந்து அந்த தடையெல்லாம் நீங்கி இப்போது வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிறப்பாக இருக்கணும் அம்மன் கோயில் வழிபாடு செய்யுங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்